அனைவருக்கும் வணக்கங்க. நாமக்கல் லேண்ட் ப்ரொமோட்டர் கோகுல் பேசுகிறேங்க. உங்களுக்காகவே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் டவுன் லிமிட்டில் அருமையான வீடு வந்து கொண்டு வந்திருக்கேங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா சேலம் ரோடுங்க. சேலம் ரோட்டில் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முருகன் கோவில் இருக்குங்க. தெற்கு பார்த்த பிளாட்டில் கிழக்கு பார்த்த வீடுங்க. உள்ளாரையே படிக்கட்டை வந்துடும். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 3 bedroom, hall, kitchen with attach பாத்ரூமோடு வந்து பார்த்து வந்துருங்க. வீட்டோடைய விலை எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1.5 கோடிங்க. ரெண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய இடம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருச்சி ரோடுங்க. ஆண்டவர் பெட்ரோல் பங்கு பின்னாடி. குறைந்தபட்சம் ஆண்டவர் பெட்ரோல் பங்கு பின்னாடி வீடு வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 70 லட்சத்துலேருந்து 1.5 கோடி வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குங்க. கிழக்கு பார்த்த வீடுங்க. வீட்டோடைய திசை மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. வீட்டோடைய தூரம், வீட்டோட இடத்தோடைய அளவு, அது மட்டும் இல்லாமல் பில்டப் ஏரியாவை பொறுத்து உங்களுக்கு வந்து வீட்டோடைய விலை வந்து வேரி ஆகுங்க. மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய வீடு வந்து பார்த்தீங்கன்னா பரமத்தி ரோடுங்க. பரமத்தி ரோட்டில் பெரியப்பட்டி சைடு நமக்கு வீடு வந்து விற்பனைக்கு வந்து வந்திருக்குங்க. மொத்தம் 3 பெட்ரூம் இருக்கக்கூடிய வீடுங்க. விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 85 லட்சத்துலேருந்து வீடு வந்து இருக்குங்க. பெரியப்பட்டி ஏரியாவில் 3 பெட்ரூம் வீடு, உள்ளாரையே படிக்கட்டுங்க. நாலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய வீடு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரோட்டில் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு ரோட்டில் இருக்குங்க. Tiruchengode road collector office side பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைந்தபட்சம் 65 லட்சத்துலேருந்து அதிகபட்சம் 90 லட்சம் வரைக்கும் நம்மக்கிட்ட வீடு வந்து இருக்குங்க. பாருங்கள், தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.